அரே கடைசி மாட்டு போங்க. பாப்பா பாப்பா வா பாப்பா போ. நீ அங்கிட்டு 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 தள்ளி நிப்பாட்டிக்க போற கொஞ்சம்.
ஆட்டுக்குளம் சதீஷ் எங்க இருந்தாலும் வா உள்ளோட்டி.
தம்பி
கவிதாமணி மாட்டுக்கு ஓட்ட போறாப்ல அவுட். மா ஆட்டுக்குளம் சதீஷ்.
ஒரு நிமிஷம் போங்க.
வா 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 தம்பி வா.
போரு போரு. ஆட்டோ போப்பா. சார், ஐஸ் கிட்ட பைக் எது வந்தாலும் நிப்பாட்டி இருக்கு சார். கொடிக்கு போங்கடா. அங்க அடிக்கிறாங்க, கொடிக்கு போங்கடா. அண்ணே, கொடியை புடிக்கிட்டு வர்றதா தவணை வருது. கொடியை புடிக்க வீடியோல பாரு.
ஆட்டுக்குளம் சதீஷ்.
அந்த மைக் ஆர்டர் பண்ண.
பேசாம ஒரு வண்டியில உட்காந்துக்கிற வேண்டியதானே? இல்லை இல்லை, இந்தா இப்போ போயிடும்.
தம்பி, அப்படியே ஒரு மட்டும் அடி விட்டுறாங்க இந்த பண்ணி.
ஆ சரிண்ணே.
ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் திருப்பிங்க. எஸ்தா சைடுல வந்து ஆளு வந்துச்சு, தட்டுல வந்துச்சு, கொடிய போடணும்னா அந்த மாடு பரிசு இருக்காது.
மாட்டை விட மாட்டான். கொடிய புறம் தெரிஞ்சா மாட்டை விட மாட்டான். பாத்துக்கங்க. இந்த மாடு ஐயமலை கமிட்டிக்கு சொந்தம்.
ஓடு.
போட்டு போட்டு போ போ, மைக் வண்டி போட்டு போட்டுங்களா?
அண்ணே போங்க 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 போங்க.
ஏ போல மைக் வண்டி போட்டு சொன்னா சருன்னு போய் மாடு வந்துட்டு போட்டு போட்டு போ போ போ. நீ எப்ப சொல்ல பண்ணுமா அப்ப சொல்ல பண்ணு போட்டு.
ஆ அப்படியே போங்கண்ணே, போங்கண்ணே, அப்படியே போங்க.
இந்த மாடு இரண்டு சுற்றா படுத்திருக்கு. முதலாவதாக குண்டல் நாயக்கன் பட்டு.
போங்க, கொஞ்சம் முன்னாடி போங்க, கொஞ்சம் முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
குண்டல் நாயக்கன் இரண்டாவதாக தமிழ்நாடு டயர்களை தச்சனேந்தல் பாண்டி கோனார் கடுமையான போட்டிக்கு முதலாவதாக.
ஏய் ஓட்ட சொல்றேன்.
கடுமையான போராட்டம். முதலாவதாக தமிழ்நாடு டயர்களை கண்ணன் சச்சனேந்தல் பாண்டி கோனார். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு
ஆ போங்க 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 போங்க.
சின்னமனூர் ஆட்டோ முதலாவதாக. கூடலூர் ஆட்டோவா? கூடலூர் ஆட்டோ அஜித் குமார் ஐயப்பாளையம்
செந்தில்குமார் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக பார்த்து சொல்லணும்யா, நான் முத மாட பார்ப்பேன்.
ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ பண்ணிக்க.
ஏடா நீ வா. வர ரெண்டு பேரும் இது போட்டுக்கிட்டு இருக்காடா. ஏன்டா அப்படி பண்றீங்க தம்பியெல்லாம்? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஐயா பாரியா, பல்லாப்பழத்துல ஈமஞ்ச மாதிரி ரோடு முழுவதும் வட்டிக்கிறாங்க. இன்னைக்கு விடிய விடிய பார்த்தா யாரு போயிடாத, டீ குடிக்க போறீ, சாப்பிட போறீ, வீட்டுக்கு போறீ, தோப்புக்கு போறீ, வயலுக்கு போறீ, போயிடாத.
ஆ சரிண்ணே.
விடிய விடிய பந்தயம் தான் இன்னைக்கு. சின்னமாடு 41 வண்டியில ரெண்டா பிரிச்சிருக்கு. 41 வண்டியில ரெண்டா பிரிச்சிருக்கு. போய்கிட்டுல 64க்கு மேல போய்கிட்டு இருக்கு. நாங்க இங்க போனாதே எத்தனைன்னு தெரியும். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சிவாவா? அதுல பாரியா சிவா, கேக்கப்பட்டி சிவா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சர்மாபுரியே வரவே இல்லடா பதிவுல. முதலாவதாக ஒரு ஓடைப்பட்டி தொப்பி மெனியான் பாரு. கூடலூர் ஆட்டோ அஜித் குமார் செந்தில் குமார் ஐயப்பாளையம் இணைந்து முதலாவதாக. வாடிப்பட்டி சங்கராஜ் இரண்டாவதாக. சிவா ஓட்டுற வாடிப்பட்டி சங்கராஜா? வாடிப்பட்டி தங்கராஜ் போடலையா? கொட்டத்து பாய்க்கு வாடிப்பட்டி கொட்டத்து பாய்ச்சா முதலாவதாக.
ஆ போங்க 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 போங்க, அப்படியே போங்க,
ஆஹா, இரண்டாவது
அப்படியே போங்கண்ணே.
வாடிப்பட்டி கொட்டத்து பாய்ச்சி மாதிரி இருக்குப்பா. மருது மருது அப்படின்னா ராஜா வர நாலாம் நம்பர் வர்றா. எப்படி ஊர் பேர் சொல்றா. வாடிப்பட்டி கொட்டத்து பாய் முதலாவதாக. இரண்டாவதாக சிவா ஓட்டுற மாட பாரு. தவமணி மதகுப்பட்டி KPR செல்வம் இரண்டாவதாக. மூன்றாவதாக எட்டிப்பட்டி நல்லுத்தேவர். என்ன பதிவு? எட்டிப்பட்டி நல்லுத்தேவர் ஈரோடு சின்ராஸ் லாக்காபுரம் சின்ராஸ் மூன்றாவதாக. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நடுவர் அந்த சொல்லிக்கிட்டு நடுவர் யாரு? தவமணி, கூடலூர் தவமணி. அவன் மூன்று கடுமையான போராட்டம். மதகுப்பட்டி KPR Selva. அதோட ஜாயிண்ட் யாரு பாரு. இல்ல இல்ல ஜாயிண்ட் இருக்காமியா? இருக்கு பாரு. முதலாவதாக எங்க இருக்கு? மதகுப்பட்டி KRP செல்வம் ஜாயின் இல்லையா தம்பி? தாவணி. சரி சரி. மதகுப்பட்டி KRP செல்வம். மூணு பேருக்கு வாடா, முன்னாடி வந்துடுறான். மைக் வண்டிக்கு முன்னாடி போடா தம்பி.
அண்ணே பின்னாடி எடுத்துட்டு போமாண்ணே.
ஆமா.
பா ஆ சரி சரி, ஓகே ஓகே.
இரண்டாவதாக வாடிப்பட்டு கொட்டத்து பாய். மூன்றாவது இடத்திற்கு
இல்லை இல்லை, மாடு பிரிஞ்சு வருது. ஆ சரிண்ணே.
காப்பாவா தெய்வம்யா.
ஆ ஓகே.
காப்பா அஜித் குமாரா குண்டல் நாயகன்பட்டி சிங்க முத்துவா கோவலாங்குளம் பாலுவா ஏண்டிப்பட்டி நல்ல தேவரா. இன்னைக்கு விடிய விடிய பதவ சின்னமாடு ரெண்டா பிடிச்சிருக்கு, போஜிட்டு மூணா பிடிச்சிருக்கு. போய் ராஜா சாப்பாடு ஈப்பாடுன்னு போயிடாத வீட்டுக்கு. விடிய விடிய பந்தயம் ஐயா பாளையத்தை மூன்றாக உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களின் 73வது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்துல சின்ன மாடு 41 மாடை ரெண்டா பிடிச்சு முதல் சுற்று வந்துகிட்டு இருக்கு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு காப்பாமா அஜித் குமார், ஐயம்பாளையம் செந்தில்குமார். ஒண்ணு மட்டுமா இல்லையா? ஐயம்பாளையம் செந்தில்குமார் போய்கிட்டு பாரு, அவ்வளவுதானா? கடுமையான போராட்டத்துக்கு கடைசி சீட்டியா? 20வது சீட்டா தருவேன், 7வது சீட்டு தானா? காப்பாமா அஜித் குமார், காப்பாமா அஜித் குமார் ஓட்டி வருகின்ற தெய்வம். இரண்டாவதாக மதகுப்பட்டி KRP KRPSCI KRT Selva ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் தபமணி.
அண்ணே இல்லை இல்லை, போங்க போங்க பரவாயில்ல.
மூன்றாவதாக ஈரோடு சென்றார் ஏண்டிப்பட்டி நல்ல தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல.
ஆ வளையல ஏற்றி நிப்பாட்டிருங்க. ஆ அயனே நிப்பாட்டிருங்க.
நான்காவதாக உடப்பன் பட்டு கணேஷ் காபிபார் கஜேந்திரன் ஆசாரி இடையாட்டி மங்கலம். நான்காவதாக வழக்கறிஞர் தமிழ்நாட்டிலேயே வழக்கறிஞர் மாடு ஒன்ற ஒன்றே ஆளாதவர் ஜவப்பு பணியை போட்டு நாலாவது வர்றார் வழக்கறிஞர் அன்பு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
அண்ணே போங்க போங்க.
வளைவு நடுவ திட்டு எல்லாரும் பார்த்தது இருந்தாலும் ஞாபகப்படுத்துறோம். வளைவு திட்டு, வளைவு திட்டு. ஐந்தாவதாக சர்வேவர் கொட்டத்து பாய்ஸ் வாடிப்பட்டு.
அண்ணே வளையல ஏற்றி போட்டுங்க.
ஆறாவதாக குட்டல் நாயக்கன் பட்டு கோவிலாகுலம். 20 வண்டி அல்ல, 41 வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்கு. யாரும் போயிடாத. விடிய விடிய பார்த்தேன். சின்ன மாடு ரெண்டா பிரிச்சு போய் கூடா போய்
போனே விட மாட்டாரு.
அமைச்சர் அவர்களின் 73வது பிறந்த நாளை முன்னிட்டு
ஆ சரிண்ணே.
இல்ல இல்ல இல்ல, இருக்குடா இருக்குடா இருடா இருடா இருடா.
மாறாதான் மாறிடுறேன்.
இந்த பிரிக்கிறாங்க, பிரிக்கிறாங்க.
ஆ
இதில் போயிடுவோம். இந்த பிரிக்கிறாங்க, இதில் போயிடுவோம். இந்த பக்கம் திருங்க கேமராவை.
ஆ ஆ
கொஞ்சம் தள்ளி விடுங்க.
சரி போங்க போங்க, மாடு வந்து பின்னாடி மாடுனே மாடுனே பின்னாடி.
சிவகங்கை மாவட்டம் முடப்பன்பட்டி கணேஷ் கார்த்திபார் வழக்கறிஞர். தமிழ்நாட்டுல மாடு ஓட்டுற ஒரே ஆள் அவர்தான், ஒரே ஆளுதான். போப்பா போப்பா போப்பா, போயிட்டு லெஃப்ட் போயிட்டு லெஃப்ட் போயிட்டு லெஃப்ட் வருத்த சேருப்பா, வருத்த சேரு, வருத்த சேரா.
அண்ணே திருப்பிடுங்கண்ணே, திருப்பிடுங்க திருப்பிடுங்க. அப்படியே கொஞ்சம் நின்று போங்க. ஆ முன்னாடியே போயிடுங்க. ஆ போங்க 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 போங்க.
ஓடியாரால் புற நில்லு, ஓடியாரால் புற நில்லு. எதுக்கு மாடு, எதுக்கு மாடு தெய்வம் நல்லு, எதுக்க மாடு, எதுக்க மாடு, இருக்கு மாடு. தொப்பி மணி போயிட்டார் போயிட்டார், போய் கிட்டவா கூட்டி கொட்ட போ, ஓட்டு ஓட்டு ஓட்டு. எதுக்க மாடு வரிசையா மாடு வலிக்க வந்துகிட்டே இருக்கு, மாடு வந்துகிட்டே இருக்கு. கடுமையான அந்த சைடுல இருக்க டூ வீலர்ல வா, யோசனை எல்லாம் சொல்லாத, வீட்லயே சொல்லி கொடு வா, இடு வா, ஓடியா பைக்கே வா, ஒரு பைக் பண்ற வார வா. அந்த ஒரு பைக் ரைட் சைடுல வர்றான் பாரு, அவனை பண்ற நிப்பாட்டி வா. கேமரா இல்லாம இன்னொரு ஆள் வந்துகிட்டே இருக்கான். அந்த லெப்ட் சைடுல வந்துட்டான், அந்த நிப்பாட்டு.
10 பரிசு இருக்கு, 10 பரிசு இருக்கு. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக
ஆ மொதல் மாடு விட்டுருவோம்ண்ணே.
தமிழ்நாட்டிலே வழக்கறிஞர் மாடு ஓட்டுற ஒரே ஆளு இந்த மாதிரி முதல் சிவப்பு கொடியை போட்டு ஓட்டியாராடுவார்.
ஆ சரி.
கூட்டலூர் அன்பு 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 வழக்கறிஞர் அன்பு கச்சேத்திரன் ஆச்சாரி யாத்தி மங்களா கணேஷ் காபிபார் உட்டப்பன்பட்டி இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. இரண்டாவதாக அஜித் குமார், அஜித் குமார் காப்பம் அஜித் குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கேட்கப்பட்டி செய்வார்.
ஆ போங்க போங்க போங்க. ஆ அப்படியே இதில் போங்க.
மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வேண்டிப்பட்டி நல்லுத்தேவர் வேற சமமணி லகாபுரம் சின்ராஜ் இணைத்து மூன்றாவதாக. நான்காவதாக மாட்டாக்குப்பட்டி
அப்படியே போங்கண்ணே.
செல்வா ஓட்டி வருகின்ற சாரதி கூட்டலூர் தவமணி. 4 வண்டிகள் தனியா, 10 பரிசு இருக்கு, 10 பரிசு இருக்கு. ஐந்தாவதாக கோம்பை கோம்பை ராஜா திருமலை பின்ன தேவருக்கு அப்பா ஐந்தாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கார்னான். 4 வண்டிகள் தனியா, 4 வண்டிகள் தனியா. தங்க பிள்ளைகளா நாலாவது வண்டிக்கு பின்னாடி டூ வீலர் வராதீங்க. கமிட்டியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அந்த டூ வீலரை நிப்பாட்டிட்டு வாங்க. ஜவுளி சட்ட கமிட்டி அந்த பின்னாடி வர டூ வீலரை நிப்பாட்டுங்க. முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்கம் வைத்து கடைசி சீட்டில இருந்து முத மாடா, 20வது சீட்டில இருந்து முத மாடா. புதுக்கோட்டை மாவட்டம் கஜேந்திரன் ஆசாரி, கஜேந்திரன் ஆசாரி இடையாத்தி மங்கலம், இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி. சிவகங்கை மாவட்டம் உடப்பன்பட்டி கணேஷ் காபிபா ஓட்டி வரி. வாபா வீடியோ வா, கம்ப காட்டுறாப்ல வா. தள்ளு, கொஞ்சம் தள்ளி வந்தாடு, கொஞ்சம் தள்ளி வந்தாடு. 20வது சீட்டிலிருந்து முதல் மாடு இடையாத்தி மங்கலம், இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி உடப்பன்பட்டி கணேஷ் காபிபா ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. இரண்டாவதாக கம்பம் அஜித் குமார், கம்பம் அஜித் குமார் ஓட்டி வருகிற சாரதி கேகே பட்டி தெய்வம்.
வேற அட்வான்ஸாக போய்க்கங்கண்ணே.
தண்ணி விட்டா மழை விழுந்துகிட்டு இருக்கு, தடுமம் பிடிக்க போது வேறு மாடு. மூன்றாவதாக எட்டிப்பட்டி நல்லுத்தேவர் ஈரோடு லக்கமார சீன்ராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நல்லூர். நான்காவதாக அட்ரா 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 பாத்தாக்குப்பட்டி கேஆர்டி செல்வம் போட்டி வருகின்ற சாரதி கூட்டலூர் தவமணி. ஐந்தாவதாக நாங்க பார்த்த வரைக்கும் திருமலை பின்ன தேவர் கம்பம் கோம்பை ராசா இணைந்த கபடி சொன்னா கேளு.
கடைசி சீட்டு எடுத்து முதலாவதாக தமிழ்நாட்டிலே நீங்க பார்த்திருப்பீங்க வழக்கறிஞர் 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 மாடு ஓட்டுற ஒரே ஆளு முத மாடு ஓட்டியார் அவருடைய வழக்கறிஞர். வக்கீலுக்கு படிச்சுட்டு மாடு ஓட்டுறாரு. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கஜேந்திரன் ஆசாரு, கஜேந்திரன் ஆசாரு உடப்பன் பத்து கணேஷ் பாப்பி பார். முதல் சீட்டிலிருந்து கடைசி சீட்டு வரைக்கும் முதலாவதாக வழக்கறிஞர் மாடு ஓட்டுறவர் வழக்கறிஞர்
இரண்டாவதாக
கம்பம் அஜித் குமார், கம்பம் அஜித் குமார் ஓட்டி வருகிற சாரதி தெய்வம். மூன்றாவதாக ஈரோடு லக்கமபுரம் சிட்ராஜ் எட்டிப்பட்டு நல்ல தேவா அவர் மேல ஊத்தி விடுகிறார் ஐயா. நான்காவதாக மதகுபட்டு எம்ஆர் செல்வம் KRP Selvam, KRP Selvam, Sivaganga மாவட்டம் மதகுப்பட்டி. 4 வண்டிகள் தனியா, 4 வண்டிகள் தனியா.
அடே மாடு பிரியுது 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 எடு போனேன்.
வீடியோ வந்துடு, வீடியோ வந்துடு, வா வா வா, கொஞ்சம் தனியா.
ஆ எப்படியே போங்க. அவ்வளோ பக்கத்தில் வந்துருச்சுல, வெளில வந்துருச்சுல பக்கத்தில்.
ஊரக உள்ளாட்சித்துறையின் அமைச்சர் ஐபி அவர்களின் 73வது பிறந்த நாளை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் 13 ஆண்டுகளாக வெகு சிறப்புமாக நடத்தி கொண்டிருப்பவர் பேரூர் கழக செயலாளர், முன்னாள் செயலாளர் ஐயப்பா மற்றும் ஐயம்பாளையத்தின் பந்தய குழு திமுக அடலேர்கள்.
ஆ எடுத்துட்டு போமா. நிப்பாட்டுறீங்களா? ஏற்றி ஏற்றி நிப்பாட்டுறீங்களா? இல்லை வந்து. ஆ ஆமாம் ஆமாண்ணே, மாடு வரல. ஆ அந்த சைடு. ஆ
கடுமையான போராட்டம். எப்பாரு 4 வருஷ கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கூடலூர் அன்பா, எட்டிப்பட்டி தெய்வமா, எட்டிப்பட்டி நல்லா, கூடலூர் தவமணியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஆ இப்போ ஓகே ஓகே, அப்படியே இருங்க அப்படியே இருங்க அப்படியே இருங்க.
முதலிடத்தை பிடிப்பதற்கு சின்ன மாடு 41 வண்டியில 2 சீட்டா வருது.
மாடு சேர போகுது.
முதல் சுற்று, அடுத்த சுற்று இன்னும் வர காத்திருக்கு என்ன 20 வண்டிகள். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இந்த பந்தயத்தால் பழனி கண்டெடுத்த தங்கம் ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களின் தவ புதல்வால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் போரால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் பழனியின் சட்டமன்ற உறுப்பினர் கொடியசைத்து துவக்கி வைத்து வந்து கொண்டிருக்கிறார்.
ஆ சரிண்ணே. மாடு வருது, ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. மாடு வந்துருச்சுல பக்கத்தில்.
தெய்வ நல்ல காரை வலது பக்கம்.
ஆ
கடுமையான பலத்துக்கு பிறகு 21 கஜேந்திரன் ஆசாரி இடையாத்தி மங்களா.
முத மாடை விட்டுருவாங்கண்ணே.
கணேஷ் காபி பார் உண்டப்பன்பட்டி இணைந்து முதலாவதாக தமிழ்நாட்டிலேயே வழக்கறிஞர் மாடு ஓட்டுற ஒரே ஆள் அவர் தான். சிவப்பு பணியம் போட்டு முத மாடு ஓட்டியாடாரு பாருங்க. காபி பார் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. இரண்டாவதாக கம்பம் அஜித் குமார்.
இடையே எடுப்போம்னே. முத மாடு விட்டாதா?
கம்பம் அஜித் குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கேகேப்பட்டி தெய்வம்.
ஆ, அப்படியே போங்க.
மூன்றாவதாக எட்டிப்பட்டி நல்லு தேவர் ஈரோடு லக்கம்மா. என்ன ராஜு ஓட்டி வருகின்ற சாரதி. அண்ணே வணக்கம்ண்ணே. நான்காவதாக காடு மேல வருவேன். நான்காவதாக கே மதக்கு பட்டு
ஸ்லோவாக போங்க.
KRP Selva ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் தவமணி. நாங்கள் பார்த்த வரைக்கும் ஐந்தாவதாக கம்பம் திருமலை பின்னத்தேவர் கோம்பாய் ராசா. ஆறாவதாக குளையனூர் ராஜீவ் காந்தி. இப்ப எங்க கணக்கு தெரியல. நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியாக.
அப்படியே போங்கண்ணே.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தமிழ்நாட்டிலேயே கருப்பு கால் பசு மாடு ஓட்டுறாரு.
இந்த மாட்டிலே போயிடுவாங்க.
இந்த மொத மாடு ஓட்டுறவர் வழக்கறிஞர் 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 அன்பு கூடலூர். இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரிய. இந்த வீடியோ எல்லாம் வந்து கொஞ்சம் வலது பக்கமா வாங்கல, மொத மாடை மறிக்க கூடாது. இந்த மாடு மாடை பார்த்தாதே தெய்வ மாடு, நல்ல மாடு. இந்த மாடை வந்து குடிக்க நீங்க 4 வீடியோவும் அந்த மாட்டை மறிச்சுக்கிட்டே வர்றீங்க. கொஞ்சம் ரோட்டை ஓபன் பண்ணி விட்டுட்டு நடுவை அப்படியே மாடை காட்டிட்டு வாங்க. மாடு மாடை பார்த்தாதே பிடிக்கும். அப்படி வலது ஓரமா வந்துடுங்க. வீடியோ இருந்தாலும் வலது ஓரமா வந்துடுங்க. கடைசி சீட்டை எடுத்து முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கஜேந்திரன் ஆச்சாரி, புதுக்கோட்டை மாவட்டம் கஜேந்திரன் ஆச்சாரி, மங்கலம் சிவகங்கை மாவட்டம்
அண்ணே முன்னாடி போங்க, மாடு வந்துருச்சுண்ணே.
ஓட்டு வருகின்ற சாரதி வழக்கறிஞர் அன்பு. தமிழ்நாட்டில் வழக்கறிஞர் மாடு ஓட்டுற ஒரே ஆள் அஜித்குமார் அஜித்குமார். மூன்றாவது நான்காவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். எட்டிப்பட்டியா சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டியா ஈரோடு சின்ன ராஜா மதகுப்பட்டி RTP செல்வமா KRP செல்வமா செல்வம் உழப்பி.
அண்ணே, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. கடைசி சீட்டெடுத்து முதல் தனியாக.
முதல் மாடு தனியாக கஜேந்திரன் ஆசாரி, புதுக்கோட்டை மாவட்டம் கஜேந்திரன் ஆசாரி, இடையாற்று மங்கலம், இடையாற்று மங்கலம் கஜேந்திரன் ஆசாரிய உடப்பன் பட்டி சிவகங்கை மாவட்டம் கணேஷ் காபிபார். முத மாடு தனியா. இரண்டாவதாக கடுமையான போராட்டத்துக்கு எண்ணிப்பட்டி நண்டு சேவரா ஈரோடு லட்சமாபுரம் சின்ன ராஜா குமாரா. சிவகங்கை மாவட்டம் மசக்கு பட்டியா செல்வமா. கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
எழுகா வந்துருச்சுன்னா முன்னாடி மாட்டு போயிருதோ,
கடைசி சீட்டெடுத்து முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது புதுக்கோட்டை மாவட்டம் கஜேந்திரன் ஆச்சாரிய இடையாத்தி மங்கலம் உடப்பன்பட்டி கணேஷ் காப்பிப்பார்.
முத மாட்டு போயிருதா?
தமிழ்நாட்டிலேயே வக்கீல் வழக்கறிஞர் மாடு ஒரே ஆளு முதல் மாடு வக்கீல் வழக்கறிஞர் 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 அன்பு வழக்கறிஞர்.
போயிடுறேன், அங்கிட்டு போறேன் போறேன் மாடு போயிருங்க, அங்கிட்டு போய் ஓட்டிக்கோங்க.
தமிழ்நாட்டிலே வழக்கறிஞர் மாடு ஓட்டுற ஒரே ஆளு வருவான். முத மாடு ஓட்டுறாரு கூடலூர் அன்பு வழக்கறிஞர் இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி உடப்பன்பட்டி கணேஷ் காப்பிப்பார் இணைந்து
கொடிய கொடுத்துருப்பா, கொடிய கொடுத்துருப்பா.
ரேக்லா ரேஸ் வரலாற்றில் ஐயா IPR அவர்களது பெயர் பிறந்த நாளை முன்னிட்டு 10 பரிசுகள் ஒரு மாடுகளில் பாதிக்கு பாதி பரிசு.
கொடிய கொடிய கொடிய.
ஒதுங்கினே ஒதுங்கினே.
9 10.
9 மணி.